ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் விஜய் வந்து காவேரியை திட்டுறாங்க. கான்ட்ராக்ட் மேரேஜ் பற்றி பேசாதுன்னு கொடைக்கானலில் சொன்னலன்னு சொல்கிறாங்க. காவேரி சொல்கிறாங்க, இல்லைங்க என்னை நம்பி ஒர்க்லாம் கொடுத்துட்டு என்னால் எதுவும் பண்ண முடியாதுல்ல, நான் இங்கே இருக்க மாட்டேன்லன்னு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு கான்ட்ராக்ட் மேரேஜ் பற்றி பேசாத காவேரின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து போயிடுறாரு. குமரனுக்கு வந்து ஃபேஷன் டிசைனர்கிட்ட இருந்து கால் வருது, ட்ரெஸ்லாம் ஸ்டிச் பண்ண சொல்லி. குமரன் வந்து கேட்குறாரு, நான் நடிச்சது என்னைக்கு நான் டிவியில் வரும்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நைட்டு வருதுப்பான்னு சொல்கிறாங்க. குமரன் வந்து கங்கா கிட்ட சொல்கிறாங்க. காவேரி வந்து யமுனா நல்லா படிக்கிறாளான்னு சொல்லி பார்க்க வராங்க. யமுனா வந்து சொல்கிறாங்க, எனக்கு நீ பண்ண ப்ராமிஸ் வந்து மறந்துடாதக்கா, நான் ரொம்ப நம்பிக்கையாக இருக்கேன், நான் நிவினை தான் மேரேஜ் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு கங்கா வராங்க. என்ன சீக்ரெட் பேசுறீங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நல்லா படின்னு சொல்லிட்டு இருந்தேன்னு சொல்கிறாங்க. கங்கா வந்து குமரன் வந்து டிவி சீரியலில் நடிக்கிறத பற்றி சொல்கிறாங்க. காவேரி வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. அஜய் வந்து ராகினி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. ராகினி வந்து அஜயை தள்ளி விட்டுறாங்க. காவேரி வந்து அஜயை தூக்குறாங்க. அஜய் அந்த பிளேஸ்ல இருந்து கோபமாக போறாரு. காவேரி வந்து ராகினி கிட்ட சொல்றாங்க, உன் லைஃபையும் கெடுத்துக்கிட்டு எதுக்கு அஜய் லைஃபை கெடுத்துட்டு இருக்க, அவங்க கூட சேர்ந்து வாழலாம்லன்ட்டு அட்வைஸ் பண்றாங்க. ராகினி வந்து உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்துறது தான் என்னோட வேலையை, அதுக்கப்புறம் தான் நான் இந்த வீட்டை விட்டே போவேன் அப்படின்னு சொல்றாங்க. காவேரி வந்து அங்கே பேசல நக்கலா சிரிச்சுட்டு கிளம்புறாங்க. விஜய் வெளியில கிளம்புறாரு. காவேரி வந்து ஏதாவது முக்கியமான விஷயமாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன விஷயம் சொல்லு காவேரின்னு சொல்றாங்க. எங்க மாமா வந்து ஒரு சீரியல்ல நடிச்சிருக்காங்கங்க, இது இன்னைக்கு நைட்டு டெலிகாஸ்ட் அது பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. உங்க மாமா யார்கிட்டயும் அவ்வளோவா பேச மாட்டாரு, ரொம்ப ஷை டைப் ஆச்சு, எப்படி அவர் நடிச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. காவேரி வந்து குமரனை பத்தி ரொம்ப பெருமையா பேசுறாங்க. Thank you.